ஒரு காலத்தில் ஒரு ராஜா வாழ்ந்துகிட்டு வந்தாரு. அப்போது ஒருத்தர் ராஜாவுக்கு 2 கழுகு குட்டிகளை பரிசா கொடுத்தாரு. கழுகுகளோட இனம் ராஜாவுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு அற்புதமான கழுகுகளை அவர் பார்த்ததில்ல. இந்த பரிசில் ராஜாவுக்கு மிக்க மகிழ்ச்சி. ஒரு அனுபவம் மிக்க பராமரிப்பாளரை நியமிக்க முடிவு செய்யறாரு ராஜா. சிறிது காலத்திற்கு பிறகு அந்த 2 கழுகும் மிகவும் பெரியதாக இருப்பதை பார்த்த ராஜா கழுகுகளை கவனித்துக் கொள்பவரிடம் அந்த கழுகுகள் பறப்பதை பார்க்க விரும்புவதாக கூறுகிறார். அதனால் பராமரிப்பாளரும் அந்த கழுகுகளை வானத்தில் பறக்க வைக்க ஏற்பாடு செய்கிறார். சிக்னலை பார்த்தவுடன் 2 கழுகுகளும் பறக்க ஆரம்பித்தன. ஒரு கழுகு வானத்தின் உயரத்தை தொட்டது. ஆனால் மற்றொன்று சில நொடிகள் பறந்து முன்பு அது பறக்க தொடங்கிய அதே கிளையில் திரும்பவும் வந்து அமர்ந்தது. கழுகுகளோட இந்த முரண்பாட்டை பார்த்த ராஜா இதற்கான காரணத்தை தெரிந்து கொள்ள ரொம்பவே ஆர்வப்பட்டாரு. 2 கழுகுகளும் மன்னருக்கு மிகவும் பிடித்தது. இந்த கழுகு மட்டும் ஏன் கிளையை விட்டு வெளியே போகல என்று மன்னருக்கு ஒரே ஆச்சரியம். இதனால் இரண்டாவது கழுகும் அடுத்த நாள் வானத்தில் உயரமாக பறப்பதை பார்க்க ஆசைப்படுறாரு. இந்த கழுகை உயரமாக பறக்க செய்பவர்களுக்கு தங்க பொற்காசுகளை பரிசாக கொடுப்பதாக மாநிலம் முழுவதுமே அறிவிக்கிறார். இந்த அறிவிப்புக்கு பிறகு பல அறிவார்ந்த நபர்கள் மற்றும் இதில் அதிக நிபுணத்துவம் பெற்றவர்கள் வந்து கழுகை உயர பறக்க வைப்பதற்கு தங்களுக்கு இருக்கக்கூடிய அறிவை பயன்படுத்துறாங்க. ஆனா யாருமே வெற்றி பெறல. 2 வாரங்கள் கடந்தும் கழுகு கிட்ட இருந்து எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. அது சிறிது சிறிதாக பறந்து திரும்பவும் அந்த கிளைக்கே வந்துடும். இதனால் ராஜாவும் நம்பிக்கையை இழந்து கிட்டத்தட்ட பறக்க வைக்கக்கூடிய முயற்சியை கைவிட்டாரு. பிறகு ஒரு நாள் வானத்தில் ஒரு விசித்திரமான ஒரு சம்பவம் நடந்தது. அப்போது அந்த 2 கழுகுகளும் வானத்தில் உயரமாக பறந்து கொண்டிருப்பதை பார்த்து தன் கண்களையே நம்ப முடியாம ராஜா உடனே பாதுகாவலரை அழைக்கிறாரு. பாதுகாவலரும் மன்னரிடம் தெரிவிக்கிறாரு, ஆம் மன்னா, இரண்டாவது கழுகும் வானத்தில் உயர பறக்குது. ஒருவர் இரண்டாவது கழுகை உயர பறக்க வைப்பதில் வெற்றி பெற்றிருக்காருன்னு சொல்றாரு. அரசன் இந்த சாதனையை செய்த அந்த நபரை அழைத்து வரும்படி பாதுகாவலர்கிட்ட சொல்றாரு. அடுத்த நாள் அரசர் அறிவித்த பரிசுக்காக அந்த நபர் ஆவலோடு காத்துட்டு இருக்காரு. பாதுகாவலர் அந்த நபரை அரசர் முன்பு நிறுத்துறாரு. அந்த நபர் ஒரு எளிய விவசாயி என்பதை தெரிந்து கொண்ட ராஜாவுக்கு ஒரே ஆச்சரியம். எப்படி பெரிய அறிஞர்களாலும் அதிக தகுதி உடையவர்களாலும் செய்ய முடியாததை செய்தீர்கள் என்று கேட்டார். நான் எளிய விவசாயி, எனக்கு அறிஞர்களைப் போல் அறிவு இல்லை. கழுகு அமர்ந்து பழக்கம் கொண்ட கிளையை வெட்டி வீழ்த்தினேன். கிளை இல்லாததால் அதற்கு பறப்பதை தவிர வேறு வழி இல்லை என்று கூறினார். இதனால் மகிழ்ச்சி அடைந்த அரசர் அவருக்கு பொற்காசுகளை கொடுத்து அனுப்பினார்.
இந்த கதையில் வரும் கழுகுகள் மனிதர்களாகிய நம்மை குறிப்பிடுவதைப் போன்று பாருங்கள். அந்த கம்பீரமான பறவைகளைப் போலவே நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆற்றல் இருக்கு. ஆனா சில சமயங்களில் நாம் அந்த இரண்டாவது கழுகு போன்று வசதியான கிளையில் சிக்கியிருப்பதை போல் இருக்கிறோம். கழுகை உயர பறக்க செய்த விவசாயி ரொம்ப அறிவோ அல்லது ஆடம்பரமான கருவிகளோ பயன்படுத்தல. அவர் செய்ததெல்லாம் அந்த கிளையை வெட்டியதுதான். நம் வாழ்வில் அந்த மரக்கிளை போன்று ஏதோ ஒரு தடை உள்ளது. இந்த இடம் எனக்கு நல்லா இருக்கு, பாதுகாப்பா இருக்கு என்று நினைத்தால் அந்த கம்ஃபோர்ட் ஜோன் உன்னை சோம்பேறியாக்கும். உன் வளர்ச்சியை நீ பார்க்க ஆசைப்பட்டால் அதிலிருந்து வெளிவர வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் உங்களை தடுத்து நிறுத்தும் சில கிளைகளை வெட்ட வேண்டும். அது பழைய பழக்கங்களாக கூட இருக்கலாம், இல்லை நம்மால் செய்ய முடியுமா என்ற சுய சந்தேகமாக கூட இருக்கலாம், அல்லது பயமாக இருக்கலாம். உங்களை தடுத்து நிறுத்துவதை அகற்ற விவசாயியைப் போல துணிச்சலான நடவடிக்கையை எடுப்பது முக்கியமான ஒன்று. அந்த கழுகு வானத்தில் கம்பீரமாக உயர்வது போல சில நேரங்களில் எளிமையான செயல்கள் மிகவும் நம்ப முடியாத மாற்றங்களை நம் வாழ்க்கையில் ஏற்படுத்தும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இருக்கும் கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வாருங்கள். கழுகு போன்று உங்கள் வாழ்க்கையில் உயர பறக்க ஆரம்பியுங்கள். கழுகு அதன் கம்ஃபர்ட் ஜோனில் இருந்து வெளிவந்ததால் உயர பறந்தது. நாம் துணிச்சலுடன் ஈடுபட துணியும் போது கழுகு போன்ற புதிய உயரங்களை, உண்மையான வளர்ச்சியை அடைய முடியும்.